Hi friends, welcome to Yashikar. ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும் ரசிகர்களுக்கு. இதை சத்தியமாக நாங்கள் ஜீ தமிழ் கிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னா, கொஞ்ச நாள் முன்னாடி வந்து காதலர் தின ஸ்பெஷலாக கே வந்து நம்ம தீபாவுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம், அதை நீங்கள் தான் செலக்ட் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் கூட அதை போஸ்ட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ கமெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கில் கமெண்ட்ஸ் வந்து குவிஞ்சு கடந்தது. நம்மளோட கார்த்திக் ஃபேன்ஸ் எல்லாருமே, தீபாவோட ஃபேன்ஸும் கூட எல்லாருமே சொன்ன விஷயம் என்னென்னா, மோஸ்ட்டாக அதிகப்படியாக இருக்கிற கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து தீபாவை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட மன்னிப்பை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. அந்த வீடியோலேயே அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கார்த்திக் தீபாவுக்கு கொடுக்குற கிஃப்ட் என்ன அப்படின்றது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், நீங்கள் டிசைட் பண்ணுறது தான் வந்து கார்த்திக் வந்து கொடுப்பாரு தீபாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்பவே ஆசையாக கமெண்ட் பண்ணியிருந்தோம், கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டோட்டல் டிசப்பாயின்மெண்ட்டாக ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு. இவங்க முன்னாடியே ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க போல இருக்கு. ஷூட்டிங்கை முடிச்சுட்டு எதுக்காக இப்படி ஒரு வீடியோ ஷேர் பண்ணி நம்மக்கிட்ட ஆப்ஷன் கேட்கணும் அப்படின்றது தெரியல எனக்கு சுத்தமாக. நேற்றுக்கு வந்து நம்ம தீபாவுக்கு கார்த்திக் வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து அவங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கிஃப்டாக கொடுக்குறாரு. இது எப்படி இருக்குன்னா, நம்ம வடிவேல் சாரோட காமெடி ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஊத்தப்பம் கேட்டு வருவாங்க. பரபர பரபரன்னு எண்ணெயை தடவி தோசையை ஊற்றி அது மேலே ஆனியன் போட்டு கேரட் போட்டு நெய்யை ஊற்றி அப்படிலாம் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போன்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் கேட்க போகிறோம், நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம் அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தாங்க. எல்லாரும் அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணோம். ஆனால் கடைசியில் புஸ்ஸுன்னு அவங்க விருப்பப்பட்டதை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை நீங்களே விருப்பப்பட்ட மாதிரி கொடுக்கறதுக்கு நீங்களே செஞ்சுட்டு போயிடலாமே, எதுக்கு எங்ககிட்ட வந்து கருத்து கேட்டீங்க அப்படின்னு தான் தெரியலை. இதில் கேவோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ரெஸ்பான்மெண்ட் ஆயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன இந்த எபிசோடை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.